வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 79. பழி அஞ்சான் வாழும் பசுவும் அழிவினால் கொண்ட அருந்தவம் விட்டானும் கொண்டிருந்து இல்லஞ்சி வாழும் எருதும் இவர் மூவர் நெல்லுண்டல் நெஞ்சிற்கோர் நோய். விளக்கம்: பழிக்கு அஞ்சாமல் தவறுகள் செய்து உயிர் வாழ்கின்றவனும், கேடு வந்த போது தொடர்ந்து வந்த ஒழுக்கத்தை விட்டவனும், தனக்கு உட்பட்டவளாக இருந்தாலும் மனைவிக்கு அஞ்சி வாழ்பவனும் எப்போதும் துன்பப்படுவார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எப்பொழுதும் மேன்மை தருவதனால் அதை உயிரினும் மேலானதாக காக்க வேண்டும் என்பது வள்ளுவர் வாக்கு. ஆனால் அதற்கு எதிர்மறையாக யார் என்ன அறிவுரை சொன்னாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று அடமாய் தீய பழக்கங்களை பின்பற்றி வாழும் நபர் அவர். முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து, பரம்பரை தொழில் வரும் வருமானம் என்று அவர் தீய பழக்கத்திற்கு வேண்டுமான செல்வத்திற்கு ஒன்றும் குறைவில்லை. ஆனால் இவரால் இவர் வீட்டின் மனைவி பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லாமல் போனது. இவரின் தவறான பழக்கத்தை வைத்தே இவரின் குடும்பத்தை ஊரார் கேலி பேசுவதும், அவர்கள் என்னதான் நன்மை செய்தாலும் அதை குறையாகவே காண்பதுமாக காலங்கள் கடந்தது. இவரின் பிள்ளைகளோ தந்தையின் வழியில் நடக்காமல் நல்ல முறையில் படித்து நல்ல பதவிகளை வகித்தனர். அதிலும் இவர் மூத்த பிள்ளை மருத்துவ பட்டம் பெற்று பெரிய மருத்துவமனையில் சேவை செய்து வந்தார். அங்கே சிகிச்சைக்காக ஒரு பெரிய மனிதர் வந்திருந்தார். இவரை கண்டதும், ஓ, அவன் பிள்ளையா நீ என்று கேவலமாக ஒரு வார்த்தை கூறினார். இவரும் புன்னகை செய்து கொண்டு அமைதியாக அவருக்கான சிகிச்சையை அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர், என்ன தம்பி, எல்லாம் பார்த்து விட்டீர்களா? என்ன சொல்கிறது என் உடல்நிலை என்று கேலியாக கேட்டார். கவலைப்படும் அளவிற்கு ஒன்றுமில்லை, உங்களுக்கு வந்திருக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்தால் சரியாகும் என்று கூறினார். ஏன், மருந்து மாத்திரைகள் குணமாக்க முடியாதா என்று அவர் மேலும் கேட்க, உடனே இவர், தரலாம் தான், ஆனால் இந்த பிரச்சனை மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கும். உதாரணத்திற்கு சொல்லப்போனால் இப்போது எங்கள் குடும்பத்தில் என் பாட்டனார் நல்ல முறையில் வியாபாரம் செய்து ஊரில் பெரிய மனிதராக இருந்தார். ஆனால் என் தந்தை சில தவறுகளால் ஊரில் கெட்ட பெயர் வாங்கிவிட்டார். அதன் பிறகு நானும் என் தம்பிகளும் நன்கு படித்து நல்ல நிலையில் இருந்தாலும் நீங்கள் எப்போதும் என் தந்தையின் பெயரை குறிப்பிட்டு எங்களை கேவலமாக பேசுகிறீர்கள். அதுபோலத்தான் இந்த மருந்து மாத்திரை மட்டும் உண்டால் இந்த நோய் உங்கள் கேலி பேச்சு போல் வெளியே வந்து கொண்டே இருக்கும். அதே அறுவை சிகிச்சை செய்தால் ஒரேடியாக குணப்படுத்தி விடலாம் என்று அழுத்தமாக கூறினார். தன் நோய் வைத்து தனக்கு பாடம் கற்பித்ததைக் கண்ட அந்த மனிதரின் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். நீங்கள்? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. சில தவறுகள் தொடர்வதில்லை, நாம் தான் நினைவுகளில் அதை வாழ வைத்து வருகிறோம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.